இருக்குமா? எல்லாரும் நினைக்கிற விஷயம் தானே இது. இதில் யாரையும் வந்து நம்ம குறை சொல்ல முடியாதுல்ல. எந்த ராசிக்கு நல்லா இருக்குது, எந்த ராசிக்கு நல்லா இல்லை, எந்த ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா வாழ்க்கை இனிப்பாக இருக்கும், சுவையாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம். எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயமும் கூட. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு நிறைய இயற்கை சீற்றங்கள் வரும், நிறைய அழிவுகள் வரும் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையா தானே? உண்மை தானே? சரி, இப்போ கால புருஷனுக்கு இந்த பதினொன்னுல இருக்கக்கூடிய சனி, ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சனி பனிரெண்டுக்கு வந்த பிறகு கர்மஸ்தானம் அழிவை நோக்கி பயணிக்கும், அழிவுகளை நிறைய தரும் மீனத்துக்கு வந்த பிறகு அப்படின்லாம் நிறைய சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம ஒரு விஷயத்த நாம் இயற்கைக்கு எதிராக செயல்போ செயல்படும் போதெல்லாம் ஒரு அழிவுகளை, ஒரு வருத்தங்களை, ஒரு வேதனைகளை சந்தித்து கொண்டுதான் இருக்கிறோம். இயற்கைக்கு மாறாக செயல்படக்கூடிய எல்லா திட்டங்களும் அழிவுகளை நோக்கி பயணிக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. சரி, இப்போ இந்த வாழ்வா சாவாங்கிற போராட்டம் எல்லா ராசிகளுக்குமே இருக்குமா? சில ராசிகளை தவிர மற்ற ராசிகள் மகிழ்ச்சியாக இருக்குமா? நீங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ மேச ராசி இருக்கு. மேச ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பயணிக்கிறாரு. இந்த இதே மேச ராசிக்கு பதினோராம் இடத்துல சனி பயணிக்கிறாரு. பன்னெண்டாம் இடத்துல ராகு பயணம் செய்கிறாரு. இது ஒரு பெரிய பாதிப்பை தந்து விடுமா? ஆறாம் இடத்துல கேது இருக்க. இந்த மேசத்திற்கு திரும்பவும் பாருங்க, மூன்றாம் இடத்துக்கு யார் போறா? குரு போவார். இந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு நேர மேசராசிக்கு ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் பார்க்கிறார். அப்ப மேசம் சிறப்பான வாழ்வாதாரத்தை நோக்கி தானே இந்த ஆண்டு பயணிக்க போகுது. மேசராசி மேச லக்கணத்துல பிறந்தவங்க எல்லாருக்குமே இந்த ஆண்டு ஒரு சிறப்பான பயணம் தானே காத்துட்டு இருக்கு. அதுல மாற்றம் இல்லையே, மாறுபாடுகள் இருப்பதாக தெரியலையே. அப்போ இவர்களை பொறுத்தளவுல பயங்கரமான வாழ்வாதாரத்தை நோக்கி, தன்னுடைய பொருளாதாரத்தை நோக்கி, ஏன்னா ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்க்குது. வெளிநாடு, வெளியூர், புதிய தொழில், வர்த்தகம் சிறப்பான பலனை எட்ட முடியும். திருமணம் ஆகாதவங்க, கணவன் மனைவியில பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, கூட்டு தொழிலில் நிறைய லாஸ் ஆனவங்கெல்லாம் இருப்பாங்க மேசத்துல.
அவங்களுக்கெல்லாம் இந்த குருப்பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தாண்டினதுக்கு அப்புறம் வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் காத்துட்டு இருக்கு. வரக்கூடிய மார்ச் ஏப்ரலுக்கு மேல இவருடைய பொருளாதாரம் சரி, வாழ்வாதாரம் சரி, ஒரு பெரிய சிறந்த இடத்துக்கு போக போகுதுன்றதுல சந்தேகம் இல்லை மேசத்தை பொறுத்தவரை. அப்ப மேசம் பலமான யோகத்தை நோக்கி தானே பயணிக்குது சார். குரு தான் மூணுக்கு பயிற்சியே சார். குரு இருப்ப இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்திற்கு பலம் அதிகம். அப்ப பால்பா சாவா என்ற போராட்டத்தில் இருந்த மேசராசி வாழ்வாதாரத்துல புதிய அத்தியாயத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய காலம் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்போ அது சிறப்பான காலகட்டத்தை நோக்கி தான் பயணிக்க போகுது. பயணம் வெற்றியை நோக்கி இருக்க போகுது. வாழ்வாதாரம் சிறப்பான இடத்தை நோக்கி போக போகுது. அதனால மேச ராசிக்கு வரக்கூடிய காலங்களில் பரிபூர்ணமான வளர்ச்சியும் வாழ்வாதாரத்தில் ஒரு பெரிய முயற்சியும் அவங்க எடுக்கக்கூடிய வாழ்க்கையில பெரிய பெரிய செயல்பாடுகளும் திட்டங்களும் அவங்க வாழ்க்கையை உயர்த்தும். பொருளாதார நெருக்கடியிலிருந்து, மிகப்பெரிய மன அழுத்தங்கள்ல இருந்து, கடுமையான போராட்டங்கள்ல இருந்து மேசம் விடுபட போகிறது. வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், தொழில், குடும்பத்தில் வருமானம் குறைவு, கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கோர்ட்டு வம்பு வழக்கு, இதற்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்க போற காலம்தான் இனி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு மேல பலமான யோகத்தோடு வாழ்க்கையில வெற்றி நடை போடக்கூடிய ஒரு கம்பீரமான நிலையில மேசராசி வந்துடும். அதுக்கு எந்த மாற்றமும் கிடையாது. அது வாழ்வாதாரத்துல, பொருளாதாரத்துல, வாழ்க்கையில எதை நோக்கி